டெல்லியிலிருந்து வந்த உடனே தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தரமான சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காரு. திமுக எம்பி கனிமொழி அவர்களை பார்த்து அவங்க ஓசில வாழ்ந்துட்டு வராங்க, அவங்க என்ன உழைச்சி சம்பாதிச்சாங்களா, அவங்க என்ன காட்டுலயும் மேட்டிலையும் நின்று கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்களா அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளை கேட்டு திமுக எம்பி கனிமொழி அவர்களை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக பிரிவினைவாதம் பேசும் இந்த பொறுக்கி சீமானை குறித்து சில விஷயங்கள்லாம் பேச வேண்டியது இருக்கு. ஆமா, உங்க காதுல விழுந்தது சரிதான். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பார்த்துதான் பொறுக்கின்னு சொல்றேன். அவங்க எப்படி நடந்துப்பாங்களோ அதே மாதிரிதான் நாமும் நடந்துக்கணும். அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், விசிகாவிற்கு இந்த முறையும் திமுக ரெண்டு சீட்டு ஒதுக்கி இருக்காங்க. பல வருஷமா இந்த விசிகா ரெண்டு சீட்ல தான் நிக்குது. நாம சொன்ன மாதிரி இந்த முறையும் திமுக விசிகாவிற்கு ரெண்டு சீட்டு தான் ஒதுக்கி இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்தா இந்த சிறுத்தை குட்டிகள் திமுகவையும் விசிகாவையும் கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். கடைசியாக சில துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உலக மகளிர் தினம் மற்றும் மகா சிவராத்திரிக்கு என்னுடைய சேனல் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமா பெண்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் பெண்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்றீங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. இங்க ஒரு இமேஜை போற தயவுசெய்து அதை பாருங்க. பிரதமரின் மகளிர் தின பரிசு. உலக மகளிர் தினமான இன்று அவர்களை போற்றும் விதமாக வீட்டுக்கு உபயோக சிலிண்டர்களின் விலையை ரூபாய் நூறு குறைத்து அறிவித்துள்ளார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். கடந்த சில மாதங்களில் மட்டும் சிலிண்டர் விலை ரூபாய் முன்னூறு குறைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எப்போதும் போல இந்த ஒரு விஷயத்தை பார்த்து எதிர்கட்சிகள் கண்டமணிக்கு பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வெறும் அரசியல் நாடகம் தான். எப்பவுமே பாஜக தமிழர்களுக்கு எதிரானதுதான். இத மாதிரி செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து நாங்க யாரும் ஏமாற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதே தேஞ்சி போன டேப் ரெக்கார்டரை தான் தேய்ச்சிட்டு இருக்காங்க. சரி, முக்கியமான மேட்டருக்கு வரலாம். நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலிருந்து வந்த உடனே திமுக எம்பி கனிமொழி அவர்களுக்கு தரமான பதிலடிகள் கொடுத்திருக்காங்க. ஏன்னா நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை குறித்து ஒரு சில விமர்சனங்கள்லாம் முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்கான பதிலடிகள் தான் இது. சாதாரணமா பதிலடிகளை கொடுக்காம கனிமொழி அவர்களை பார்த்து பங்கமான நாலு கேள்விகளையும் சேர்த்து கேட்டிருக்காரு. அவங்க எங்க உழைச்சாங்க, அவங்க என்ன காட்டுல மேட்டுல நின்று கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்களா, அப்பா பேரை யூஸ் பண்ணி ஓசில வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மோடி அவர்களுடைய பெயரை சொல்றதுக்கு கனிமொழி அவர்களுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பேசினா அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை தயவு செய்து பாருங்களேன்.
அவங்களுக்கு என்னென்னா, அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டில் தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உழைச்சி ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேட்டில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா? கேட்டால் சன்னா டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளோதான். அதை வச்சு ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஓசியில் வாழ்கிற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன். அவங்க சொந்தமாக என்ன டிஸ்டிங்டிவ் எபிலிட்டி? இப்போ நீங்களாம் பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா எவ்வளோ நீங்கள் சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க. நானும் உழைக்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி? ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காரா? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? அதனால் அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில் வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும், பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில் போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும். எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேலே இருக்குது, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எல்லாம் அந்த டூ டூஜி டேப்பில் அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆகிட்டு இருக்கு பாருங்கெல்லாம். ஆனால் கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும். எப்போ அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கி அவங்க ஒரு உடன்பிறப்பாக மாறிட்டாங்க. இரநூறுவா உடன்பிறப்பாக மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றால். ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
ஓசில வாழ்ற கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்கு? அப்பா பேர் யூஸ் பண்ணி அவங்க வாழ்றாங்க, அப்பா கட்டி கொடுத்த வீட்டுல அவங்க வாழ்றாங்க, அவங்களுக்கு மோடி அவர்களை குறித்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? கருணாநிதி பெயரை தூக்கிட்டா கனிமொழி யாரு? அவங்க என்ன மாதிரியான வேலை பார்த்து அவங்க இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இந்த ஒரு கருத்து இருக்கு பாத்தீங்களா, அப்பா பேரை தூக்கிட்டா, அதாவது கருணாநிதியோட பேரை தூக்கிட்டா கனிமொழி யாருன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இதே மாதிரியான ஒரு கருத்து தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசும்பொழுது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அப்பா பேரு தாத்தா பேரை தூக்கிட்டா உதயநிதி யாரு, உதயநிதிக்கு மோடி அவர்களை குறித்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்போ ஒரு விஷயத்த நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்போ கனிமொழி அவர்களை குறித்து பேசும்பொழுதும் அதே மாதிரியான ஒரு கருத்தை அண்ணாமலை அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ கனிமொழி அவர்கள் மீது எத்தனை வழக்குகள் இருக்கு, எத்தனை ஊழல் வழக்குகளா இருக்கு, அவங்க ஜெயிலுக்குலாம் போயிட்டு வந்திருக்காங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் மோடி அவர்களை குறித்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? மோடி அவர்களை குறித்து பேசுறதுக்கு அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமாக அண்ணாமலை அவர்கள் கனிமொழி அவர்களை குறித்து பேசியிருக்காரு. இப்பதான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி நம்முடைய கனிமொழி அவர்கள் அண்ணாமலை அவர்களை குறித்து ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் நாகரீகமாக பேச கத்துக்கணும் அப்படி மாதிரி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது பற்றி நாமளும் நம்மளுடைய சேனல்ல பேசியிருந்தோம். நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் நினைச்சிருந்தாருன்னா அந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுத்திருக்கலாம். ஆனா அண்ணாமலை அவர்கள் அதெல்லாம் எதுவும் பேசவே இல்லை. மோடி அவர்களை குறித்து பேசினதால மட்டும்தான் அண்ணாமலை அவர்கள் இப்போ இது மாதிரியான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி உதயநிதி அவர்கள் மோடி அவர்களை குறித்து பேசினதால அப்படி ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. இப்போ கனிமொழி அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. சோ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நீங்க அண்ணாமலை அவர்களை குறித்து என்ன மாதிரியான கருத்துக்களும் சொல்லுங்க, எந்த மாதிரியான விமர்சனங்களும் முன்னெடுத்து வைங்க. ஆனா தயவு செய்து மோடி அவர்களை குறித்தோ, தேசத்தை குறித்தோ, இந்த மதத்தை குறித்தோ, இல்லைன்னா பெரிய தலைவர்களை குறித்தோ தயவு செய்து பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இப்படிப்பட்ட பதிலடிகள் தான் கொடுப்பார் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற முக்கியமான பதவியில இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் சில்ற மாதிரி, தற்குறி மாதிரி, பைத்தியக்கார மாதிரி கேவலமா பேசியிருக்காரு. மார்ச் எட்டாம் தேதி என்ன நாள்? உலக மகளிர் தினம். ஓகேங்களா? உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள், நிறைய பேர் இந்த அரசியல் இருக்கக்கூடியவர்கள், பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த உலக மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதே மாதிரி இந்த சீமான் அவர்களும் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அவரு காலையில இருந்து இந்த மகளிர் தினத்துக்கு எப்படி விழுந்து விழுந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இதை பார்த்தாதான் இதுக்கப்புறமா நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியும். ஃபர்ஸ்ட் இத பாருங்க. உலக மகளிர் நாள் வாழ்த்துக்கள். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை. தமிழ் தேசிய தலைவர் அவர்களுடைய பேரை நான் சொல்றதுக்கு விரும்பல, ஏன்னா அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பை நம்மளுடைய நாடு தடை செஞ்சிருக்கு. ஸோ நான் என்னுடைய நாட்டுக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக அந்த பெயரை சொல்ல விரும்பல. அப்புறம் பாருங்க, பெண்மையை போற்றாத எந்த சமூகமும் முன்னேறாது. நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பெண்மையை போற்றாத எந்த சமூகமும் முன்னேறாது. ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்ற முழக்கங்களை முன்வைத்து அரசியல் வரலாற்றில் தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சி அதிகாரம் பெற பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடங்களில் வாய்ப்பு தருவது பெருமை அல்ல, எங்கள் கடமை. பெண்மையை போற்றுவோம், பெருமை மிக்க நாடாக மாற்றுவோம். இதெல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அது பின்னாடி புரிய வரும் ஏன்னுட்டு. அடுத்ததாக இதை பாருங்க. பெண்கள் முழுமையான அரசியல் அதிகார உரிமையினை பெற்றிட உலக மகளிர் நாளில் உறுதியேற்போம், உறுதியேற்போம். அடுத்ததாக பாருங்க, கல்வி செயற்பாட்டாளர் உமா மகேஸ்வரியை திமுக அரசு பணியிடை நீக்கம் செய்துள்ளது எதேச்சதிகார போக்கின் உச்சமாகும். இதுலயும் பாத்தீங்கன்னா பெண்கள் நம் கண்கள், பெண்களுடைய விடுதலையே மண்ணின் விடுதலை, அது இதுன்றெல்லாம் சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, இந்திய பிரதமர் மோடி அவர்கள் மகளிர் நாளினை முன்னிட்டு எரிக்காற்று உருளையின் எரிக்காற்று உருளையின் விலையை ரூபாய் நூறு அளவிற்கு குறைத்திருப்பது வேடிக்கையாக உள்ளது. எரிக்காற்று உருளை என்பது மகளிருக்கு மட்டுமானதா? வீட்டுக்கானதில்லையா? குடும்பத்திற்கானதில்லையா? பாஜக ஆட்சிக்கு வந்த பத்தாண்டுகளில் இப்போதுதான் முதல் முறையாக மகளிர் தினம் வருகிறதா? கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பத்தி எட்டு முறை எரிக்காற்று உருளையின் விலையை நாற்பத்தி ஐந்து சதவீதம் உயர்த்திவிட்டு இந்த ஆண்டு மட்டும் குறைப்பதற்கு காரணம் மகளிர் நாள் வருவதனாலா, இந்த ஆண்டு தேர்தல் நாள் வருவதனாலா? சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. நான் முன்னாடியே சொன்னேன்ல, மோடி இது மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா எப்போதும் போல இங்க இருக்கக்கூடியவர்கள் அதற்கு எதிராக பேசிட்டு வராங்கன்னுட்டு, அதுல ஒண்ணுதான் இது. காலையில இப்படி உருகி உருகி மகளிர் தினத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டு சாயங்காலம் நம்மளுடைய பாரத மாதாவையும் இந்த தேசத்தையும் குறித்து அவ்வளவு கொச்சையா கேவலமா பேசியிருக்காரு. ஒருவேளை ஆறு மணிக்கு மேல நல்லவாய் நாரவாய் ஆயிடுச்சோ? ஆயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி சீமான் பல முறை அற போதையில உளறி தள்ளியிருக்காரு, நிறைய பிரஸ் மீட்ல உளறி தள்ளியிருக்காரு. அதை நாம எல்லாருமே பார்த்திருக்கவும் கூட. ஃபர்ஸ்ட் இந்த சீமான் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
மனிதன் இந்த மண்ணின் விடுதலைக்கு இழுத்தான்னா நீ நினைச்சு பாரு. அங்க எழுதி வச்சிருக்கு. எங்க பாட்டிக்கு கேட்டேன் மதிக்கிட்ட, அது என்ன என் பாட்டியை இந்திய ராணின்னு போட்டிருக்க? அது இந்திய ராணியா? எங்க அப்பத்தா காலத்துல ஏதா இந்தியா?
என் பாட்டன் புலித்தவன் அழகுமுத்துக்கோன் காலத்துல ஏதுடா இந்தியாவா இந்தியா? உன் பாரத மாதா புடுங்கின மாதா எங்கிட்டா? உன் பாரத மாதா புடுங்கின மாதா எங்கிட்டா இருந்தா? உன் பாரத மாதா புடுங்கின மாதா எங்கிட்டா இருந்தா? உன் பாரத மாதா புடுங்கின மாதா எங்கிட்டா இருந்தா?
இப்படிலாம் பேசுறவனுக்கு மரியாதை கொடுக்க முடியுமா சொல்லுங்க? எந்த தேசியவாதியாச்சு இப்படிலாம் பேசுறவனுக்கு மரியாதை கொடுப்பானா? இந்த சில்ற சீமான் பேசுனது எவ்வளவு தப்பு நீங்களே சொல்லுங்க. இந்த சில்ற சீமான் பேசுனது எவ்வளவு தப்பு? பாரத மாதா புடுங்குனா மாதான்னு சொல்றான், இந்தியான்ற ஒரு நாடே கிடையாதுன்னு சொல்றான். இப்படி எல்லாம் பேசினா ஒரு தேசியவாதிக்கு கோபம் வருமா வராதா? இந்த சில்ற சீமான் எப்படி பேசினானோ அதே மாதிரிதான் நாமளும் பதிலடி தரணும், அதுதானே சரியானதாகவும் இருக்கும். ஆனா நான் அப்படிலாம் பேச மாட்டேங்க, நான் அப்படிலாம் பேச மாட்டேன். இந்த அளவு இவ்வளவு கேவலமா அயோக்கியத்தனமாலாம் நான் பேச மாட்டேன். என்னால முடிஞ்ச அளவு ஃபேக்டை வச்சு ஒரு சில கேள்விகளை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். சரி சீமான் அவர்களே, நாங்க தனி ஈழம் கிழிப்போம்னு சொன்னீங்களே, நீங்க கீழ்ச்சதை கொஞ்சம் காட்டுங்க பாப்போம். நீங்க கீழ்ச்சதை நான் சொல்லட்டுமா? ஈழம் பேரை சொல்லி நல்லா உண்டியலை குலுக்கி வயிறு வளர்த்தீங்க, கொஞ்சம் சொத்தையும் சேர்த்தீங்க. அதை தவிர்த்து நீங்க இந்த ஈழ மக்களுக்காக என்னத்தை கிழிச்சிங்க, என்னத்தை புடுங்குனீங்க? அதை விட்டு தள்ளுங்க. ஈழம் பண்ணதான் நான் கல்யாணம் கட்டிப்பேன்னு சொல்லி ஒரு உருட்டு ஒண்ணு உருட்டுனீங்களே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப நீங்க கல்யாணம் பண்ணிருக்கிறவங்க என்ன ஈழம் பொண்ணா? சோசியல் மீடியால ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, உங்களுடைய மனைவி தெலுங்குன்னு சொல்றாங்க, உங்களுடைய தும்பிகள் தெலுங்கர்களை வடுக வந்தேரிகள்னு சொல்றாங்க. ஆனா நீ என்ன ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்க? நீ இது வரைக்கும் சொன்னதை ஏதாச்சும் செஞ்சிருக்கியா? நீ மேடையில உருட்டுற பத்தியா உருட்டு கதைகள், அந்த உருட்டு கதைகள் நீ கிடையாது, உன்னுடைய பேரனே வந்தாலும் அது நடக்க போறது இல்ல, அது உனக்கே நல்லாவே தெரியும். இருந்தாலும் வெறும் பொய்யா பேசி தொலைகிற, வாய திறந்தாலே வெறும் பொய்யா பேசி தொலைகிற. அதே மாதிரி சொல்ல முடியாத பல அயோக்கியத்தனமான காரியங்களும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்க. இப்படிப்பட்ட கேடுகெட்ட வாழ்க்கையை வாழ்ற சாக்கடை புழு நீ, உனக்கு பாரத மாதாவையும் இந்த தேசத்தையும் பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? கொஞ்சமாச்சு தகுதி இருக்கா? இதுக்கு மேல போச்சுன்னா சீமான சீமான் சீமானா பேசிடுவேன். இதோட நான் இந்த சீமான் டாபிக்கை முடிச்சுக்கிறேன். வேணுங்கிற நேரத்துல சில தரவுகளை எடுத்து இந்த சீமானுக்கு சீமான் முறையில நம்ம பதிலடிகளை கொடுக்கலாம். அடுத்ததாக பார்க்க போறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட தான் விசிகா கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த விசிகாவிற்கு திமுக ரெண்டு சீட்டு கொடுத்திருக்காங்க. காலங்காலமா இந்த விசிகா பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு சீட்ல தான் நின்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல கண்டிப்பா நாங்க ஒரு நாலு சீட்டு வாங்கிடுவோம் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த விசிகாவினர். அதுக்காக பெரிய பெரிய மாநாடுகள்லாம் நடத்தினாங்க, பெரிய அளவுல கூட்டம்லாம் கூட்டினாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா திமுக மயங்கல. திமுக விசிகாவிற்கு ரெண்டு சீட்டு தான் கொடுத்திருக்காங்க. நீ எவ்வளவு பெரிய மாநாடு வேணாலும் நடத்திட்டு போய்க்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போய்க்கோ, எவ்வளவு பெரிய கூட்டம் வேணாலும் கூட்டிக்கோ, ஆனா உனக்கு ரெண்டு சீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு கொடுத்திருக்காங்க. மேடையில மட்டும்தான் திருமாவளவன் அவர்கள் புரட்சிகரமான வசனங்களா பேசுவார் போல. பட் தேர்தல் காலகட்டங்கள்ல அவர் அப்படியே அடங்கி போயிடுறாரு. திருமாவளவர்களை பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. சரி அதை விடுங்க, இதை கொஞ்சம் பாருங்க. விசிகாவுக்கு சிதம்பரம் விழுப்புரம் தொகுதிகள் மீண்டும் ஒதுக்கீடு.
திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகள் மீண்டும் ஒதுக்கீடு. கடந்த முறை சிதம்பரத்தில் திருமாவளவன், விழுப்புரத்தில் ரவிக்குமார் ஆகியோர் போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். அண்ணா அறிவாலயத்தில் முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின், விசிக தலைவர் திருமாவளவன் இடையே ஒப்பந்தம் கையெழுத்து. எதுக்கு நாங்க வெறும் ரெண்டு சீட்டுக்கு ஒத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்முடைய திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அவர் என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் இந்த ரெண்டு சீட்டு வாங்கினது பாக்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நாம ரெண்டு சீட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு சீட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த ரெண்டு இடங்கள்ல ஒரு இடத்துல உதயசூரியன் சின்னத்துல தான் நிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த முறையும் அதை மாதிரி தான் நடந்தது. ஸோ டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா விசிகாவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதி வெறும் ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். இந்த செய்தியை பார்த்த இந்த விசிகவினர், அதாவது இந்த சிறுத்தை குட்டிகள், இவங்கெல்லாம் திமுகவையும் விசிகாவையும் கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்காங்க. அதுல ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பாத்துருங்க. சடையன் பேயரன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து திமுகவிடம் கிள்ளிக்கீரை ஆகிறோம், சிதம்பரம் தனி விழுப்புரம் தனி. அதாவது இந்த சிதம்பரமும் விழுப்புரமும் தனி தொகுதி, அதை தான் இங்க மென்ஷன் பண்றாரு. எவ்வளவு உழைத்தாலும் உண்மையாக இருந்தாலும் திமுக நம்மை எப்போதும் வளர்த்து விடாது. தனி தொகுதிகளை அவர்கள் என்ன நமக்கு தருவது, நாமே தனித்து நிற்பதற்கு தயாராக வேண்டும். அதுவரையில் எல்லோருக்கும் நாம் கிள்ளிக்கீரை தான் அப்படிங்கிற மாதிரி இந்த விசிகாவுடைய ஆதரவாளர் ஆதரவாளரோ நிர்வாகியோ யாருன்னு தெரியல, அவர் பாத்தீங்கன்னா அவருடைய மனசுல இருந்த அந்த வெதும்புல வெளிப்படுத்தியிருக்காரு. அவங்க என்ன நமக்கு தனி தொகுதியை தரது, நாம தனியா நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இல்லையா. இதை பார்த்த திருமாவளவனுடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா, அப்ப தேர்தலுக்கான செலவு என்ன நீயா தருவ, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சொத்துக்கள்லாம் வித்து நீ என்ன செய்வியா அப்படிங்கிற மாதிரிதான் நினைப்பார் போல. ஏன்னா தேர்தலை நிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது, அதுக்கு அவ்வளவு செலவு பண்ண வேண்டியது இருக்கு. இவங்க ரெண்டு தொகுதியில நின்று இருக்காங்கன்னா அந்த ரெண்டு தொகுதிகளுக்கான செலவும் திமுக தரும். ஆனா தனித்து விசிகா போயிட்டு நின்னாங்கன்னா அவங்களுக்கான செலவானது யார் தருவா, யார் ஸ்பான்சர் பண்ணுவா? விசிகா என்ன தேர்தலை நின்ன உடனே ஜெயிச்சு அப்படியே ஆட்சியில் கட்டில ஏறிடுவாங்களா? ஏற மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது யாரும் இவங்களை நம்பி காசு தரமாட்டாங்க. அதனாலதான் இத மாதிரியான சாக்ரிஃபைசஸ் எல்லாம் திருமாவளவன் அவர்கள் பண்றாரு. நெக்ஸ்ட் பாருங்க, இவர் யாரு? சங்கத்தமிழன். ஆஹ் சங்கத்தமிழன் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இவர் பாத்தீங்கன்னா புரிகிறதா, பாய்வதற்காக பதுங்குவது தான் மறைமுக செயல் திட்டமாக அமையும். பாய்வதற்கு இயலாது என்ற நிலையில் பதுங்குவது என்பது ஒரு தற்காப்பு செயலாகுமே தவிர ஒரு செயல் திட்டம் ஆகாது. அமைப்பாய் திரள்வோம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சம்திங் போட்டிருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல கொடுத்த இன்டர்வியூஸ்ல எல்லாம் பயங்கரமா பேசியிருப்பாரு. விசிகாக்கு திமுக நாலு சீட்டு மட்டும் ஒதுக்கல, அதுவும் பொது தொகுதி தரல, நாங்க வந்து தீக்குளிப்போம், தீக்குளிக்கிறதுக்கு தயாராகும், இதுக்கு முன்னாடி நாங்க அது மாதிரிலாம் பண்ணியிருக்கோம், அது மாதிரி பண்றதுக்கு நாங்க தயங்க மாட்டோம், தீக்குளிக்க போறோம்னா அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படி இப்படி சொல்லிட்டு என்னென்னவோ பேசியிருந்தாரு. அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெட்ரோல் செலவு எந்து, வெத்திப்பட்டி செலவு எந்து, இடத்துக்கு மட்டும் நீ வந்துருத்தல, எல்லாத்தையும் நாங்களே ஸ்பான்சர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சங்க தமிழான கேலி கிண்டல் பண்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஏன்னா அவர் அப்படி சொல்லியிருந்தாரு, இத மாதிரி சீட்டு நாங்க கேட்கிற சீட்டுகள்லாம் தரலன்னா கண்டிப்பா நாங்க இது மாதிரிலாம் பண்ணுவோம் அப்படி மாதிரி திமுகவை மிரட்டுற துணையில பேசியிருந்தாரு. ஆனாலும் திமுக அது எதுவுமே கண்டுக்காம மறுபடியும் ரெண்டு சீட்டை தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் நம்முடைய சங்கத்தமிழன் அவர்கள் நாங்க வெக்கமான சூடு சரண ஆஹ் இதெல்லாம் கிடையாது, ஆஹ் மானங்கெட்டு போய் தான் இந்த திமுக கூட கூட்டணியில இருக்கும் அப்படி மாதிரிலாம் பேசினவரு. அப்படி பேசினவர் பாத்தீங்கன்னா இப்ப என்ன சொல்றாரு, பாய்வதற்காக பதுங்குவது தான் மறைமுக செயல் திட்டமாக அமையும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. என்னத்த சொல்ல. அடுத்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க, இதுதான் கடைசி ஸ்கிரீன்ஷாட். விசிகா பாடியநல்லூர் பார்த்திபன் அப்படிங்கிற ஒரு நபர், எங்கள் உழைப்பையும் உணர்வுகளையும் சிதைக்கும் திமுகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டிற்கு போக தயாராக இருங்கள், சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளும் சந்தர்ப்பவாத திமுக, பதினாறில் திமுகவை பாடை ஏத்துவோமா, தலைமை இந்த பதிவிற்கு மன்னிக்கவும், எங்கள் ஆதங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுகிறாரு. இந்த சிறுத்தை குட்டிகள்லாம் பாக்குறதுக்கு உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. இவங்க அவ்வளோ ஆக்ரோஷமா கோவமா அவங்களுடைய பதிவுகளை போட்டிருக்காங்க. இதுக்கு நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்படி சமாதானப்படுத்துவாரு அப்படின்னு தெரியல. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏழு குடும்பத்தினர் ஒதுக்கி வைக்கப்பட்டதாக புகார். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் ஜமாத் நிர்வாகத்தால் ஏழு குடும்பத்தினர் ஒதுக்கி வைக்கப்பட்டதாக கூறி வாக்குவாதம். சுப துக்க நிகழ்வுகளில் புறக்கணிப்பதாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பாதிக்கப்பட்டவர்கள் புகார். இதுவே ஹிந்துக்கள் யாராச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா, ஹிந்துக்களுடைய சமூகத்துல எங்கேயாச்சும் நடந்திருந்ததுன்னா இந்நேரம் இங்க பகுத்தறிவு பேசக்கூடியவர்கள்லாம் எப்படி பொங்கியிருப்பாங்க. இந்த ஹிந்து மதமே இப்படிதான், இந்த ஹிந்துத்துவாவே இப்படிதான், இந்த சனாதன தர்மத்துடைய கொள்கையே இதுதான் அப்படி மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. பயங்கரமா ரைட் அப்ஸ் எல்லாம் எழுதியிருப்பாங்க. ஆனா இஸ்லாத்துல இது மாதிரியான ஒரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. ஏழு குடும்பத்தினரை அந்த ஜமாத்ல இருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க, ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதை குறித்து இப்போ வரைக்கும் பெருசா யாரும் யாரும் பேசவே இல்லை. இன்ஃபேக்ட் இந்த நியூஸ் சேனலை தவிர்த்து பெருசா வேற எந்த செய்தி சேனலுமே என்னால இந்த செய்தியை பார்க்க முடியல. இது குறித்து நான் கூகுள்ல தேடி பார்க்கும்போது கூட எனக்கு பெருசா எந்த ஒரு ஆர்டிகளும் கிடைக்கல. எதனால அந்த ஏழு குடும்பத்தினரை ஒதுக்கி வச்சாங்க அப்படிங்கிற ஒரு காரணமும் நமக்கு தெரியல. வெறும் இந்த ஏழு குடும்பத்தினரை ஒதுக்கி வைத்த ஜமாத் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் இந்த செய்தியில இருக்கே தவிர எதனால ஒதுக்கி வச்சாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, இப்படி பண்றதுக்கான காரணம் என்ன, என்னென்னலாம் சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்க, அந்த ஜமாத்ல யார் யாரெல்லாம் இருக்கா, அவங்க அவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, அது மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு பெருசா கிடைக்கவே இல்லை. கூகுளை தேடி பார்த்தாலும் பெருசா எந்த விதமான ஆர்டிகல்ஸும் இல்லவே இல்லை. இந்த ஒரே ஒரு நியூஸ் கார்டு மட்டும்தான் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த news Tamil twenty four into seven அதுல மட்டும்தான் போட்டிருக்காங்க. மற்ற எந்த சேனலுமே இது குறித்து பேசவே இல்லை. இதுவே ஹிந்துக்கள்ல எங்கேயாச்சும் நடந்திருந்துன்னா இன்னார என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, ஆஹ் நீங்க சொல்லுங்க என்னென்னலாம் பேசியிருப்பாங்க. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய இந்த போராளிகள், இந்த பகுத்தறிவு பேசக்கூடிய போராளிகள் யாருமே இது குறித்து பேசவே இல்லை, வாயை திறக்கவே இல்லை. அப்புறம் இத பாருங்க, செய்தியாளர் கொலை முயற்சி வழக்கில் போலீஸ்காரர் கைது.
செய்தியாளர் கொலை முயற்சி வழக்கில் போலீஸ்காரர் கைது, போலீஸ்காரரே கைது. பல்லடம் செய்தியாளர் நேச பிரபு மீது ஆட்களை ஏவி கொலை செய்ய முயன்ற வழக்கில் பல்லடம் சிறப்பு பிரிவு காவலர் சுபின் நேற்று இரவு தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த செய்தி பற்றி நாம் ஆல்ரெடி பேசியிருக்கோம். இந்த ஒண்ணுத்துக்கும் உதவாத வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சங்கம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுங்க அண்ணாமலர்கள் பார்த்து பக்குவமா பல்லு போடாமா அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு பெரிய பெருசெல்லாம் கிடையாது, ஒரு நாலு பேர் தான். அந்த நாலு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்ணதுங்க. அதே நாளதான் இந்த செய்தியாளரை கொலை பண்ற முயற்சியில பல பேர் ஈடுபட்டாங்க. பயங்கரமா அறிவாளெல்லாம் வெட்டியிருந்தாங்க. இதெல்லாம் நடந்தது அதே நாள்ல தான். ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்துல அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தை சேர்ந்த அந்த நாலு பேரு இது குறித்து பேசி முழுக்க முழுக்க அண்ணாமலை எதிராக தான் அங்க பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வழக்குல ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒருத்தரை கைது செஞ்சிருக்காங்க. இது குறித்து அதுக்கு ஏதாச்சும் வாய் திறந்ததுங்களா? இந்த நக்கீரன் கோவாலு போன்றவர்களா வாய் திறந்து பேசினாங்களா? இல்ல, பேசல, இப்ப வரைக்கும் பேசல. இவ்வளவுதான் இந்த தமிழக ஊடகங்களின் லட்சணம். நான் ஒட்டுமொத்தமா எல்லாரும் மீதும் குற்றச்சாட்டை வைக்கல, ஒரு சில பத்திரிகைகளை தவிர்த்து மிச்சம் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. Ninety nine point nine percentage அப்படிதான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.